நீங்க பிறந்து உங்களோட லக்னத்தை குறிக்கிறதெல்லாம் உண்மை, 100க்கு 200% அது சயின்ஸ். இதனால இப்படி நடக்கும்னு ஒரு விஷயம் சொல்ற மத்தியில அந்த அனுமானம் கெஸ்ஸிங்ல தான் மிஸ்ஸிங் ஆகும். ஒருத்தர் சொல்றது நடக்கலாம், ஒருத்தர் சொல்றது நடக்காம போகலாம். ஏன்னா 800 கோடி பேர்னா 800 கோடி கால்குலேஷன். ஒருத்தர் ஜாதகம் மாதிரி ஒருத்தருக்கு கிடையாது. அப்ப அதை சொல்றதுக்கு ஒரு நாலெட்ஜ் வேணும். அது என்ன நாலெட்ஜ் அப்படின்னா மந்திர சக்தின்னு பேர். ஜோதிஷம் தெரிஞ்சா மட்டும் போராது, அந்த அந்த ஜாதகத்தை எடுத்து நாம கையில வச்சு, இதெல்லாம் இது இல்லை, குறி சொல்றது இல்லை, இது சயின்ஸ் தான். ஜாதகத்தை எடுத்து நாம பார்த்தோம்னா அந்த கிரகத்தோட சலனம் நமக்கு தெரியணும். இன்னத்தினால இன்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது புரியும். இதுல இன்னொன்னு ஒண்ணு சொல்லட்டும் வேணா, சொல்றவன் எவ்வளவு கெட்டிக்காரனா இருந்தாலும் வரவனுக்கு பாவம் கூட இருந்தா சொல்றவன் கண்ணுல படாது. எவ்வளவு பெரிய டாக்டரா இருந்தாலும் இன்னைக்கு வியாதி அடி தீர்மானம் பண்ண முடியலையே, எத்தனையோ டாக்டர் மிஸ் பண்ணி விடுறாள். சில டாக்டர் எதுக்கோ நாம தலைவலி ஜுரத்துக்கு போறதே நம்ம வியாதியை கண்டுபிடிக்கிறாள். ரெண்டையும் பார்க்கிறோமோன்னு நாம ஃபர்தரா எல்லா டெஸ்டும் பண்ணியே ஏமாந்து போறதும் உண்டு. ஏதோ ஒரு சாதாரண தலைவலி ஜுரத்துக்கு போறதே நம்ம வியாதியை, அது மாதிரி தான் இந்த விஷயம். தனிப்பட்ட மனிதர்களை குறிச்சதான விஷயம், பொது விஷயம் பெரிய சாஸ்திரம், சயின்ஸ். அதைத்தான் நாம பார்க்கணும், இதை ரட்சிக்கணும். ஜோதிஷம்ங்கிறது வேதத்தோட ஒரு அங்கம். ராமர் பிறக்கும் இதெல்லாம் வச்சுதான் காலத்தை நிர்ணயம் பண்றது. இப்ப நிறைய நடுப்புல ஒரு ஒரு பிரச்சனைகள் திருப்பி கிளப்பி விட்டு எல்லாருமே அதை விசாரிச்சு இது கரெக்டா அது கரெக்டா அப்படிலாம் நம்ம நிறைய பேசணும். ராமரோட காலத்தை நிர்ணயம் பண்ணும்போது அது ஏகப்பட்ட விஷயம். அதுல கிரகங்கள் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நமக்கு தோணினாலும், உதாரணம் சொல்றேன், 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரம் தானே. அப்ப பிறக்கிறதே எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே ஜாதகம் இருக்கணும். அப்படி இருக்காது, செகண்ட்ல வித்தியாசப்படும். அது எப்படி நாம ஃபில்டர் பண்ண முடியும்னா, ராசி திரேதா விபாகம் ஷோடா விபாகம் இது ராசி திரம்சாம்சம் நவாம்சம் ஷோடசாம்சம் அத லக்னத்தை 3ஆ பிரிக்கிறது ஒன்றும், லக்னத்தை 9ஆ பிரிப்பா, நவாம்சம்னு பேர். லக்னத்தை 16ஆ பிரிப்பா. லக்னத்துக்கு ஸ்புடம் இந்த பஞ்சாங்கத்திலேயே பார்த்தேன்னா முதல்ல ஜாதகம் மாதிரி பின்னாடி நிறைய வரும் அந்த கால்குலேஷன்ல. அத்தனை பிரியறதே அப்பப்ப கிரகங்கள் மாறி போயிட்டே இருக்கும். உள்ள டீப்பா நம்ம பார்த்துன்னு போறது அது பெரிய சமுத்திரம். அது 5 கிரகம் ராமர் பிறக்கும் போது உச்சம். சூரியன் உச்சம், குரு உச்சம், செவ்வாய் உச்சம், சுக்கிரன் உச்சம், சனி உச்சம், பகவான் புதன் உச்சம். 5 கிரகம் உச்சம். சோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு அப்படிங்கிறார். 5 கிரகம் உச்சமா வரவே வராது பொதுவா. அபூர்வம் அது, அது ரொம்ப அபூர்வம் அது. பஞ்சோச்சே லோகநாயகா அப்படின்னு 5 கிரகம் உச்சமா இருக்கிறதே ஒருத்தன் பிறந்தான்னா உலகத்துக்கே ராஜாவா இருப்பான் அப்படின்னு இருக்கு சாஸ்திரம். அது வாக்பதா குரு சந்திர யோகம்னு சொல்லுவா ஜாதகத்துல. அது ரொம்ப முக்கியம். குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது, குருவால சந்திரன் பார்க்கப்படுகிறது, இதெல்லாம் அமையறது ராமருக்கு. இருந்தாலும் கடகலக்னம் அது ஒரு மைனஸ். கடகலக்னம் அப்படிங்கிறது ஒரு மனசை எப்போதும் அரிச்சுட்டே இருக்கும், அது ஒரு நிம்மதி இல்லாம பண்ணிட்டே இருக்கும். இதெல்லாம் பேசிக்கா உள்ள விஷயங்கள். ஒன்னும் எல்லாருக்கும் அப்படியான்னு கிடையாது, ஒரு பர்சன்டேஜ்ல வித்தியாசம். அது பொதுவா பலன் சொல்றதுங்கிறது வேற, ஒவ்வொருத்தர் ஜாதகத்தை பார்த்து சொல்றதுங்கிறது வேற. பொது பலன் எல்லாருக்கும் 100% ஃபிட் ஆகாது. அது ஒரு 25% தான் சொல்லலாம். 75% அவாவா ஜாதகம் பார்த்து தான் சொல்ல முடியும். அது ராமர் இத்தனை விசேஷத்தோட பிறக்கிறார். பிறக்கும் போது கௌசல்யா அஜனயத்து ராமம்ங்கிறார். இந்த ராமர் இங்க வந்து அவதாரம் செஞ்சார்னு சொல்றதே வால்மீகி கௌசல்ய ராமரை பெத்தெடுத்தாள். அவதாரத்துக்கும் ஜனனத்துக்கும் பிறப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நாமெல்லாம் பிறக்கிற மாதிரி பிறந்தா ஜனனம், அவதாரம்ங்கிறது தோன்றது. கிழக்க சூரியன் உதயமாறா அப்படின்னா கிழக்கு திக்குல மறைஞ்சு இருந்தா வெளியில வந்தான்னு அர்த்தமா, இல்ல கிழக்கு திக்கு சூரியனை பெத்துதுன்னு அர்த்தமா? ரெண்டுமே கிடையாது. ஈஸ்ட்ல சூரியன் சன்ரைஸ் ஆறுது. அந்த ஈஸ்டுங்கிற அந்த திசையில சூரியன் தெரியற மாதிரி விஷன் நமக்கு. உண்மையில அந்த ஈஸ்டுக்கு சூரியனுக்கு சம்மந்தமே கிடையாது. சூரியன் இருக்கிற இடத்துல அப்படியே இருக்கார்.
நமக்கும் அந்த அந்த கிழக்குக்கும் சூரியனுக்கும் சம்பந்தமே கிடையாது. சூரியன் இருக்கிற இடத்துல அப்படியே இருக்கார். அந்த கிழக்கு திக்குல வரா மாதிரி நமக்கு தோற்றம் வருது பத்தியில, அது மாதிரி பகவத் அவதாரங்கள்லாம் இன்னார்ட்ட பிறக்கிற மாதிரி காட்சியே தவிர அது உண்மை கிடையாது. ஒரு கால் உண்மைன்னு நீங்க வச்சிருந்தா, ஏன்னா எத்தனையோ பேர் கேட்டான், ராமர் வந்து பகவான்னு சொன்னா பொறப்பறா, பிறக்கிறதுக்கு இடம் உண்டா? இது மாதிரி ஒரு பெரிய புத்திசாலி. இதுல என்னன்னா, ஒரு நல்லவனாயிருந்து ஒரு சந்தேகத்தையோ ஒரு கேள்வியோ கேட்டா நாம பதில் சொல்லலாம். இதை கேட்கிறவன் பரம அயோக்கியன். அதான் அதில் உள்ள சுவாரஸ்யம். ராமாவதாரத்துக்கு நேர் எகன்ஸ்டா உள்ளவன். பொழுது விடிஞ்சா ஒரு பொம்மநாட்டியோட குடும்பம் நடத்துறவன். அவன் கேட்கறான், ராமர் பிறந்தார் அப்படின்னு சொன்னா அவர் எப்படி கடவுள்னு சொல்ல முடியும்? கடவுள்னா அவர் எப்படி பிறப்பார்? பிறந்த ஜென்மபூமி விவகாரத்தின் போது இது பேசப்பட்ட இடம். அது தோற்றம்னு சொல்லிட்டேன். இப்ப சன்ரைஸ் பார்க்கிறோமோன்னு நம்ம மெரினால போய் பார்க்கிறோமோனோ, மெரினால போய் சன்ரைஸ் பார்க்கலாம்னா இப்பதானே நான் சொன்னேன் கிழக்கு திக்குக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்ப மெரினாக்கும் சூரியனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு உண்டா? நம்ம பார்வைக்கு அது தெரியாது. அது மாதிரி ராமர் அவதாரம் பண்ணினது தோன்றினது அயோத்தியில இந்த இடம்னா அதை நாம நம்பிதான் ஆகணும். சர்வலட்சண சயுதம்னு சொல்லிட்டார். எப்படி பகவான் தெரிஞ்சான் கௌசல்யக்குன்னா வைகுண்ட ரூபத்தோட. சர்வலட்சண சயுதத்துவம் மனிதனுக்கு கிடையாது. கிரீட்டம், கவச்சம், குண்டலம், சதுர்புஜம், சங்கம், சக்கரம், கதை, பத்மம், காஞ்சி, நூபுரம், முக்தாகாரம், வைஜெயந்திகாரம்னு ஒரு பெரிய பெருமாளை திருப்பதியில போய் நாம எப்படி பார்ப்போமோ அது மாதிரி குட்டி பெருமாள், அது மாதிரி குட்டி பெருமாள் கௌசல்யக்கு தரிசனம். மறுநாளைக்கு கைகேயி வயத்துல பரதன் பிறந்தான். அதுக்கு புஷ்ய நட்சத்திரம். அதுக்கு மறுநாள் ஆயில்ய நட்சத்திரத்துல சுமித்ர லக்ஷ்மணனையும் சத்ருக்னனையும் பெற்றெடுத்தால். பொதுவா யமல கர்ப்பம்னு சொல்லக்கூடிய ரெட்டை குழந்தை பிறவியில உள்ள அந்த சூக்ஷ்மங்கள் எல்லாம் சாஸ்திரம் சொல்றது. முதல்ல பிறக்கிற குழந்தை தம்பி, ரெண்டாவது பிறக்கிற குழந்தை அண்ணா. இதுதான் அடிப்படை. சிசேரியனா இருந்தா என்ன பண்றது அப்படின்னா அதை முதல்லயே சொல்லிடணும் டாக்டர்கிட்ட. கர்ப்ப வாய் பக்கம் எந்த குழந்தை இருக்குங்கிறத மார்க் பண்ணிக்கணும்னு சொல்லணும்.
சிசேரியன் பண்ணும்போது கர்ப்பப்பையோட வாய் பக்கம் எந்த குழந்தை இருக்கு அது தம்பி, பின்னாடி இருக்கிறது அண்ணா. இது எப்படி நீங்க சொல்றேன்? ரிஷிகள் சொன்னா சொல்றேன். ரிஷிகள் எப்படி சொல்றா அப்படின்னா, இந்த பாட்டில் இருக்கு, இது உள்ள போற மாதிரி 2 எலுமிச்சம்பழம் 1 2 அப்படின்னு உள்ள போட்டுட்டு நான் ஃபர்ஸ்ட் எடுக்கும் போது 2 வருமா 1 வருமா? ஈஸியான விஷயம். 1 அடியில போயிரும், 2 தான் மேல இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் வரத்தே 2 தான் வெளியில வரும். எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம் நாம திருப்பி திருப்பி புனர். அதனால தானே பாரதிய எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வரணுங்கிறது. நீ இன்னொருத்தன்ட்ட போய் நாம எந்த நாலெட்ஜையுமே பிச்சை வாங்க வேண்டாம். இதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நாம் திருப்பி ஒரு தடவை ரீஜெனரேட் பண்ணி இந்த ஜனங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணினாலே வேர்ல்டு வைஸ் நாம நாலெட்ஜை கொடுக்கலாம். இந்த ப்ரோக்ராம்லாம் எழுதுற பத்தியெல்லாம் இன்னும் 10 வருஷம்தான் சம்ஸ்கிருதத்துல வந்துடும் அது. ஏன்னா பாக்கி எதை எழுதினாலும் அதுல ஒரு சின்ன தடுமாற்றம் வர்றது. சம்ஸ்கிருதத்துல எழுதப்பட்ட சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமுக்கு தடுமாற்றமே வராது. ஏன்னா நீங்க எப்படி பெரட்டி போட்டாலும் மீனிங் ஒன்னாதான் இருக்கும். இது ஒரு பெரிய விஷயம், சின்னதா சொல்லிட்டு போறேன். சம்யக்கு கிருதம்னு பேர். வார்த்தைகளை நீங்க எப்படி மாத்தினாலும் பொருள் மாறாதது சம்ஸ்கிருதத்து. இத மற்ற பாஷைகள் அப்படி இல்லை, வார்த்தையை மாத்தினா பொருள் மாறி போயிடும். 3 குழந்தைகள் பிறந்தது, 4 குழந்தைகள் பிறந்தது. தசரதன் பரம வசிஷ்டா சந்தோஷப்பட்டு அந்த நாடே குழந்தை பிறந்ததை கொண்டாடுற. ஏன்னா ராஜவம்சம்ங்கிறது அவ்வளோ உயர்வு, நல்ல ராஜாக்கள் அமையிறது பெரிய பாக்கியம். இன்னைக்குமே சமீபத்துல ஒரு 10 வருஷத்துக்குள்ள ஜப்பான் நாட்டு இளவரசருக்கு குழந்தை பிறந்ததுன்னு ஜப்பானே கொண்டாடினதுன்னு ஒரு நியூஸ் வந்தது. இதுல ஒண்ணு என்னன்னா, அவன் ராஜா கிடையாது, அவன் டம்மி ராஜா தான், ஒரிஜினல் ராஜா கிடையாது. பிரிட்டிஷ்லயும் அது மாதிரி தான், டம்மி தான் வாழலாம். அப்படி இருக்கிற தேவை அந்த வம்சத்துல இந்த ராமர் மாதிரி சனாதன தர்மத்தை அனுஷ்டானத்தை நேர்மையை காண்பிக்கிற மனிதர்கள் இல்லைன்னாலும் ஒரு ராஜவம்சத்துல வந்து பிறந்தான்னாலே சந்தோஷப்படுறோம்னா, நல்லவனான ராஜாவுக்கு குழந்தை பிறந்தா சந்தோஷப்படணுமா வேண்டாம்?
அவ்வளோ சந்தோஷப்படுறா ஜனங்கள்லாம். வீதி முழுக்க கொண்டாடி குழந்தை பிறந்து லக்ஷ்மணன் பிறந்த 11வது நாள் புண்ணியாக வாச்சனம். இதெல்லாம் அபூர்வமான விஷயம். பிராமண கஷத்திரிய வைசியா இப்படி சொல்லும்போது பிராமணனுக்கு 10 கடந்து 11வது நாள் புண்ணியாக வாச்சனம் பண்ணணும், அப்பதான் தீட்டு போகும். சத்திரியர்களுக்கு 12 நாள் முடிஞ்சு 13வது நாள் தான் தீட்டு போகும். மற்றவர்களுக்கு 15 நாள் முடிஞ்சு 16வது நாள் தான் தீட்டு போகும். இது சாஸ்திரம் சொல்றது. இப்ப லக்ஷ்மணன் பிறந்த 11வது நாள் புண்ணியாவாச்சனம்னு சொன்னா ராமர் பிறந்து 13 நாள் ஆயிடுது, லக்ஷ்மணன் பிறந்து 13 நாள் ஆகல. அப்ப எப்படி தீட்டு போகும்னா அதுல ஒரு சிஸ்டம் இருக்கு. ரிஷிகள் சொல்லும் போது முன்னாடி வந்த தீட்டோட பின்னாடி வந்த தீட்டு போயிடும். முதல்ல தீட்டுன்னா என்னன்னு புரியணும், புரிஞ்சாதான் இது புரியும். புரியுற மாதிரி சொல்றேன். நாம சகதியில காலை வச்சுட்டோம், அதுக்காக கால் அலம்புறதுக்கு போறோம். போயிட்டு கால் அலம்பிட்டு வந்த உடனே ஒருத்தரை கேட்கிறாரு, எதுக்கு நீங்க கால் அலம்பினேல் அப்படின்னு கேட்டா, அங்க கொஞ்சம் சேறு இருந்தது, அதுல காலை வச்சுட்டேன். நீங்க காலை அலம்ப போகும்போது ஒரு அழுகின வாழைப்பழம் இருந்தது, அது மேல காலை வச்சு இல்லைங்க, அதுக்கு கால் அலம்பினேலான்னு கேட்டார். இல்லை, நான் கவனிக்கல, சேத்துல காலை வச்சதுக்கு தான் நான் காலை அலம்பினேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாளா? நான் சேத்துல காலை வச்சுட்டு அலம்ப போறது, அதுல வாழ்கின வாழைப்பழமா இருந்தாலும் சரி முட்டையா இருந்தாலும் சரி, நடுப்புல அதுக்கப்புறம் என்ன வந்தாலும் கால் அலம்புறதே அது போயிடும். அது நான் செய்யறது ஃபர்ஸ்டுக்காக இருக்கலாம், அதுக்கு நடுப்புல என்ன வந்த ஒரு சின்ன வழி, அது மாதிரி தீட்டு முதல்ல வந்த தீட்டோட பின்னாடி வந்த தீட்டு போயிடும். ஆனா எல்லாருக்கும் இல்லை, அதுல கர்த்தாவர்த்தே வித்தியாசப்படும். அது கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச வாழ்கிட்ட கேட்டுக்கணும். அது அதுலேயும் 2 தீட்டு உண்டு. குழந்தை பிறக்கிற தீட்டு வேற, இறக்கிற தீட்டு வேற, அந்த வித்தியாசங்கள்லாம் வரும். அது பொதுவான ஒரு விஷயம். இன்னும் சில பேருக்கு புரியிற மாதிரி சொல்றேன், ஏன்னா இது தர்மசாஸ்திரம் தான். இப்ப உள்ளவா எல்லாருமே 50 வயசுக்கு மேல அனுஷ்டானம் பண்றவா தான் கதைக்கு வரா. 1-2 குழந்தைகள் வந்திருக்கே தவிர அவளுக்கு புரியறதுக்கு சொல்றேன். இப்போ ஒருத்தர் காலம் ஆயிட்டா 3 நாள் தீட்டு கடைபிடிக்கிறமோனோ, சவரம் பண்ணிக்கணும்னு ஒண்ணு இருக்கு, தர்ப்பணம் பண்ணணும்னு ஒண்ணு இருக்கு. 10 நாள் தீட்டை விட்டுருங்கோ, 3 நாள் தீட்டை சொல்றேன்.
அந்த 3 நாள் தீட்டுல இப்ப நம்ம அம்மாவோட அக்கா காலமாயிட்டா, பெரியம்மா, 3 நாள் தீட்டு. நம்ம தாய் மாமா காலமாயிட்டா 3 நாள் தீட்டு. நம்ம கோத்திர பங்காளி ஒருத்தர் காலமாயிட்டார், 3 நாள் தீட்டு. கோத்திர பங்காளியா இருந்தா தர்ப்பணம் உண்டு, வாசோதகம்னு பேர், திலோதகம்னு பேர், எள்ளுஞ்சலமும் விடணும். அது மாதிரி யாருக்கு தர்ப்பணம் பண்றோமோ அவளுக்கு சவரம் கிடையாது, யாருக்கு சவரம் பண்ணிக்கிறோமோ அவளுக்கு தர்ப்பணம் கிடையாது. இது ஒரு சிஸ்டம். 10 நாளா இருந்தா ரெண்டும் உண்டு, தர்ப்பணமும் உண்டு சவரமும் உண்டு. இது மாதிரிலாம் நிறைய சுத்திக்காக இதெல்லாம் வந்து எல்லாம் கண்மூடித்தனம் இல்லை, உங்களுக்கு நிரூபிக்கப்படும். மேல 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 இந்த கொரோனா வந்தது ஒரு விதத்துல நல்லதுன்னு வேணாம். ஏன்னா ஒன்றும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரே அசுத்தப்படுத்த போக தீண்டாமை பெருங்குற்றம் அப்படின்னு சொன்ன கவர்மெண்டே சமூக இடைவெளி அவசியம் அப்படின்னு விட்டான் பாருங்க. நாங்க சொல்றது அதைத்தானே, பிறப்புனால ஒருத்தரை மட்டப்படுத்தவே இல்லை. ஏன் தீண்டக்கூடாதுன்னு சொன்னா நீ மட்டம் நான் ஒசத்திங்கிற விஷயத்துக்கே வரலங்க. தீண்டக்கூடாதுன்னா தீண்டக்கூடாது. இதுல யார் ஒசத்தி யார் மட்டம்னு யார் வேணாலும் தீர்மானம் பண்ணிக்கும். ஒருத்தரை ஒருத்தர் தொடக்கூடாது, இது நம்ம சாஸ்திரம் சொல்றது. பின்னாடி கொரோனா வந்தோடனே அதை சொன்னமோனோ ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாதுன்னு. இதுதான் இந்த அடிப்படையில தான் சொன்னது. அது மாதிரி இந்த க்ஷவரமோ எண்ணெய் தேய்ச்சிக்கிறதோ தீட்டோ இதெல்லாம் நிரூபிக்கப்படும். புண்ணியாக வாச்சனம்னு பண்ணணும், நாமகரணம்னு பண்ணணும், பெயர் வைக்கணும். பெயர் வைக்கிறதே இத்தனாம் தேதி பிறந்தா ஜே ஜே ஜோ ஜா ஜா இப்படிலாம் எழுதுன்பா, பேப்பர்ல போட்டிருப்பான். அப்படிலாம் வைக்கக்கூடாது. அதுலேயும் பிரத்யேகமா நட்சத்திர நாமா நதி நாமா விரட்சநாமாச்ச வர்ஜயேத். நட்சத்திரங்களோட பெயரை வைக்கக்கூடாது, நதிகளுடைய பெயரை வைக்கக்கூடாது, மரங்களுடைய பெயரை வைக்கக்கூடாது. ஒரு கால் இது ஏதாவது ஒரு பகவானோட பேரா இருந்தா வைக்கலாம். புனர்வசு அப்படின்னு நட்சத்திரம், அந்த பேரை வைக்கலாமான்னா வைக்கலாம். ஏன் அப்படின்னா அனகோ விஜயோ ஜேதா விஸ்வயோனி புனர்வசு, பகவான் நாமாவில வரதோன்னு அது. அது மாதிரி கங்காயி நமகான்னு அஷ்டோத்தரத்துல வந்தா கங்கான்னு பேர் வைக்கலாம். யமுனான்னு பேர் வந்திருந்ததுன்னா பேர் வைக்கலாம். மற்ற நாமாக்கள்லாம் பெரியவாள்கிட்ட கேட்டுக்கணும். பகவானோட நாமாவை தான் வைக்கணும், பரம்பரையா வரது தான் வைக்கணும். சர்மா வேற, கூப்பிடுறது வேற, 2 பேர் தான் வைக்கணும் எப்போதும். ஏன்னா தாத்தா பாட்டியோடத வைக்கிறதே கூப்பிட முடியாது, அந்த வாயை சொல்லி அப்படிங்கிறதே கூப்பிடுறதுக்கு கியூட்டா இருக்கணும், ஷார்ட்டா இருக்கணும், பகவான் நாமாவா இருக்கணும். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, கிருஷ்ணா ராமாவதாரத்தை விட்டுருங்கோ, கிருஷ்ணாவதாரத்துல வாசுதேவன்னு பேர் வச்சார் கர்காச்சாரியார். யசோதை சொன்னா இது ரொம்ப பெருசா இருக்கு, இன்னும் ஷார்ட்டா சொல்லுவோன்னா கிருஷ்ணான்னு. அப்ப பகவானோட ஒரிஜினல் பெயர் என்னன்னா வாசுதேவன்னு பெயர். அந்த நாம அவ சொல்லலாம்னா நாளடைவுல என்ன ஆயிடும், வாசுன்னு ஆரம்பிச்சிருவான். இவனே குறைச்சிருவான், அந்த நாம அவன் சொல்ல மாட்டான். தாமோதரன்னா தாமுன்னு கூப்பிடுவான், நாராயணன்னா நானும்பான். இது மாதிரிலாம் குளறுபடி வருங்கிறதுக்காக தான் ஷார்ட்டா பகவன் நாமாவே இருக்கு. துவக்ஷரம் ரெண்டு எழுத்துல, ஹரா பவா சிவா ராமா கிருஷ்ணா எல்லாம் ரெண்டு எழுத்துல. அது மாதிரி கூப்பிடுற நாமா வச்சுக்கணும். ராமருக்கு பேர் வைக்கிறார், வசிஷ்டர் தான் பெயர் வச்சது. என்ன பெயர் வைக்கலாம், நீங்களே வைங்க அப்படி சொல்லுவா. இன்னைக்கு தாத்தா பாட்டிக்கு கூட அந்த உரிமை கிடையாது. ஏன் பெத்த ஆத்துக்காரருக்கே அந்த உரிமை கிடையாது. கணவனுக்கே அந்த மனைவி, மனைவி அப்பா அம்மா அவ தான் தீர்மானம் பண்றது அது, இந்த குழந்தைக்கு என்ன பெயர் அப்படிங்கிறது. அதெல்லாம் ரொம்ப நாள் ஓடாது. எதுவுமே வண்டியும் ஓடத்துல ஏறும், ஓடமும் வண்டியில ஏறும். அந்த ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும். ஆட்டங்கள்லாம் ரொம்ப நாள் நடக்காது. முன்னாடி ஆடின ஆட்டத்துக்கு இப்போ ஒரு ஆட்டம் நடக்கிறது, இப்ப நடக்கிற ஆட்டத்துக்கு பின்னாடி ஒரு ஆட்டம் நடக்கும். எதுக்குமே வினைக்கு பலன் உண்டோ, சைக்கிள் தானே. ஆனா ஜாக்கிரதையா நம்ம நிதானமா இருக்கணும். எது தர்மமோ அதை ஃபாலோ பண்ணணும். பெரியவாதான் பேர் வைக்கணும். நான் சொன்ன மாதிரி நாம் என்ன பண்ணணும்னா நல்ல பெயர்களா பகவன் லலிதா சகஸ்ரநாமத்திலேருந்து, விஷ்ணு சகஸ்ரநாமத்திலேருந்து, சிவ சகஸ்ரநாமத்திலேருந்து குழந்தைகள் ஆசைப்படுற மாதிரியே கியூட்டா ஷார்ட்டா எழுதி கொடுத்துருங்கோ. அதுல செலக்ட் பண்ணு நீன்னு சொல்லு. அதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியாம எதையோ நெட்டை பார்த்து பேரை வச்சு அந்த அர்த்தத்தை அந்த பேரை நம்ம கிட்ட சொல்றதே பகீருங்கிறது நமக்கு. ஏன்னா அந்த அர்த்தமே தப்பான அர்த்தம். இதை கொண்டு பேரா வச்சிருக்காளே, வச்சு ரிஜிஸ்டரும் ஆயிடுத்து, நாம இனிமே சொல்ல முடியாது. அதை ஒரு தப்பா நல்ல வார்த்தையை சொன்னா எப்படி புண்ணியமோ அது மாதிரி தப்பான வார்த்தையை சொன்னா கஷ்டமும் வரும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால பேர் சப்தத்தை உச்சரிக்கிறதே ஜாக்கிரதையா இருக்கணும். வசிஷ்டரை சொன்னார். வசிஷ்டர் கேட்டார், மடியில வசிஷ்டர் மடியில இருக்கு இந்த குழந்தை. தசரதா, இந்த குழந்தை யார் தெரியுமான்னா என் குழந்தைன்னா உன் குழந்தை தான்டா. யார் உனக்கு குழந்தையா பிறந்திருக்கா தெரியுமான்னா தெரியலையேன்னா நான் சொல்றேன். கராமலயத்தனர் கைத்திரி எய்த்த அரா அலை துயல்வோன் என அன்னாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருள் தனக்கே இராமன் என பெயர் நிறுவினன். எப்பேற்பட்ட ஒரு மகானுபாவர் கம்பர். எவ்வளோ பெரிய விஷயத்த ஈஸியா சொல்லிட்டு போறார். முன்பு ஒரு சமயம் ஒரு யானை ஜலம் குடிக்க குளத்துக்கு போச்சு, ஒரு முதலை புடிச்சுது. இந்த கதை ஊர் முழுக்க தெரியும், கஜேந்திரன் கதை. அந்த யானை என்ன பண்ணினது, தன்னை காப்பாத்தும்படி பகவானை கூப்பிட்டுது. பகவான் வந்து அந்த முதலைய யானையை காப்பாத்தினார். அந்த யானையை எந்த பகவான் காப்பாத்தினானோ அந்த பகவான் உனக்கு புள்ளையா பிறந்திருக்கான்னு. இது என்ன பெரிய விஷயம்னா இருக்கு. கஜேந்திரன் கூப்பிடும் போது சிவன்னு கூப்பிடல, விஷ்ணுன்னு கூப்பிடல, பிரம்மான்னு கூப்பிடல, பின்ன என்ன கூப்பிட்டான்? எல்லாத்துக்கும் மூலமான ஆதிய கூப்பிட்டான். அவன் ஆதி மூலம்னு கூப்பிட்டான், ஆதி காரண வஸ்துன்னு சொன்னான். ஆதியான பரமாத்மா தான் வந்ததங்க அப்படிங்கிறத இப்போ உனக்கு புள்ளையா பிறந்திருக்கிறது எந்த பிரம்மம் கஜேந்திரனை வந்து காப்பாத்தினதோ அதே பிரம்மம் உனக்கு புத்திரனா பிறந்திருக்கு. ராமன் பரமாத்மா, அதனால இதற்கு ராமன்னு பெயர் வைக்கிற. அந்த பிரம்மமே வந்ததுனால பிரம்மத்துக்கு ராமன்னு பெயர் உண்டா? ஆமா, சாஸ்திரத்துல இருக்கு. ரமந்தே யோகினோனந்தே சத்யானந்தே சிதாத்மனி இதி ராமபதேனாசௌ பரம் பிரம்மா விதீயதே. எந்த பிரம்மமானது எல்லாரையும் ரமிக்க பண்ணுகிறதோ, எந்த பிரம்மத்தினிடத்தில் எல்லாரும் ரமிக்கிறார்களோ, பிரம்மானந்தம் ரமிக்கிறதுன்னா ஆனந்தம், கண்ண முடிந்து ஆனந்தமா இருக்கா பத்தியில. ஆச்சாரியால் வந்து ஆதிசங்கரர் விஷய சுகத்துக்கும் பிரம்ம சுகத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டான் சார்வாகன்னு ஆச்சாரியால. ஒரு பொருள் நாம் சாப்பிட்றோம், ஒரு பொருளை பார்க்கிறோம், அதுல ஒரு சுகம் நமக்கு வரது. அந்த சுகத்துக்கும் பிரம்ம சுகத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இது அனித்தியம், அது நித்தியம். இது அசத்தியம், அது சத்தியம். இது அல்பம், அது உயரும். அதனாலதான் தமிழ்ல ஒரே வார்த்தையில சிற்றின்பம் பேரின்பம்னு சொல்றது. ஒருத்தர் வாயில பால் குடிச்சார்னா, வாயில பால் பட்டுதுன்னா சுகமா இருக்கு, டேஸ்டா இருக்கு. அதுவும் ஷேக், மில்க் ஷேக் எல்லாம் சாப்பிட்றவ அதை முழுங்கவே மாட்டா, வாயில வச்சுட்டே பேசிட்டு இருப்பான்.
அவ்வளோ டேஸ்டா இருக்கு அப்படின்னு. சரி, இது எது வரையில்? உயிர் உள்ள வரையில். செத்தவன் வாயில மில்க் ஷேக்கை ஊத்துட்டோம், மில்கை ஊத்தட்டோம், ஏதாவது தெரியுமா வித்தியாசம்? தெரியாது. அப்ப சுகமா இருந்தது, சுகத்தை கொடுத்தது மில்க் ஷேக்கா உங்ககிட்ட உள்ளதான சைதன்யமா? இதான் இந்த கேள்வி. மில்க் ஷேக் சுகத்தை கொடுக்கறதே செத்தவன் வாயில விட்டாலும் அது தெரியணுமே, அப்ப தெரியலையே. அப்ப சுகம்ங்கிறது மில்க் ஷேக்ல இல்ல, உங்ககிட்ட தான் இருக்கு, உங்ககிட்ட தான் இருக்கு, உங்ககிட்ட உள்ள சைத்தன்யம் தான். இதைத்தான் சாஸ்திரம் சொல்றது. அந்த பிரம்மத்தை ராமன் அப்படின்னு சொல்லுவாள், ரமிக்கிறதுனால. அதனால இதுக்கு ராமன். தமிழ்ல ரா அப்படிங்கிறது முதல் எழுத்தா வராது. ராத்திரினா இராத்திரி அப்படின்னு தான் வரும். ராமன்னா இராமன் அப்படின்னு தான் வரும். ஏன்னா தமிழோட இலக்கணம் அது மாதிரி. அப்படிங்கிறத இராமன், இராமன் என பெயர் நிறுவினன் அப்படின்னா, இராமன் அப்படிங்கும்போது இரா அப்படின்னா இரவு, மன்னா தலைவன். இரவுக்கு தலைவன் யாரு? சந்திரன். சந்திரன் மாதிரி எவ்வளோ பார்த்தாலும் திகட்டாதவன் ராமன் அர்த்தம். ஈரான்னா இல்லைன்னு அர்த்தம், மண்ணுன்னா தலைவன் அர்த்தம். ராமன் மாதிரி நாம் ஃபாலோ பண்றதுக்கு இந்த உலகத்துல இன்னொரு தலைவன் கிடையாதுன்னு அர்த்தம். இது சொல்லிட்டே போலாம். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அப்படி அனுபவிச்சிருக்கான். அடுத்தது பரதன். சுமக்கிறதுனால பரதன்னு பெயர். இவன் என்னத்தை சுமந்தான்? 14 வருஷம் இவன் ராஜாவா இருக்கணும்னு கைகேயி வரம் வாங்கி கொடுத்தா பத்தியில இன்னொருத்தரா இருந்தா 2 மாசம் 3 மாசம் சிஎம்ஆ இருந்ததுக்கே 5000 கோடி 8000 கோடி சொத்து சேர்க்க முடியும்னு சொன்னா, ஒரு ஸ்டேட்டுக்கு 14 வருஷம் இந்த உலகம் முழுவதுக்கும் ஒரு ராஜாவா இருந்தா எவ்வளவு சௌக்கியத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னு தான் ஒருத்தர் நினைப்பா. பரதன் எப்படி தெரியுமோ வாழ்ந்தான்? தரையில தான் படுத்திருந்தான். எவேன்னு ஒரு தானியம், அந்த தானியத்தை கோமூத்திரத்துல ஊற வச்சு ஒரு நாளைக்கு 3 கபலம் தான் சாப்பிடுவான், 3 கை தான் சாப்பிடுவான். ராமர் மாதிரி தலையில ஜட, இடுப்புடு மலை உருவி இப்படிதான் இருந்தான். இந்த சுகத்தெல்லாம் அவன் தொடவே இல்லை.
இந்த 14 வருஷம் அரசாட்சிங்கிறத சுகமா அவன் நினைக்கல, ஒரு சுமையா நினைச்சான். அதனால அவனுக்கு பரதன்னு பெயர். லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னஹா. லக்ஷ்மணன்னால என்ன? லக்ஷ்மி சம்பத். இந்த கையெழுத்துக்கு என்ன சொல்லுவேன் இங்கிலீஷ்ல? சிக்னேச்சர். சிக்னேச்சர் ரைட்ஸ் லக்ஷ்மணனுக்கு தான் ராமாவதாரத்துல, ராமருக்கு கிடையாது. புரியுற மாதிரி சொல்றேன். ராமாயணம் நம்ம எல்லாருக்கும் தெரியுமே. ராமர் லக்ஷ்மணன் இல்லாத ராமர் இருக்கவே மாட்டார். சீதை கூட கடைசியில முன்னாடி போயாச்சு வைகுண்டம் போறது. லக்ஷ்மண சுவாமி முன்னாடி போகல. லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னஹா பகி பிராண இவாபரஹா. வால்மீகியே சொல்றார், ராமன்கிற உடம்புக்கு வெளியில உலவுகின்ற உயிர் லக்ஷ்மணன். இது எதுக்கு சொல்றேன்னா, லக்ஷ்மணன் இல்லாம ராமர் 2-3 காரியம் இந்த ராமாயணத்துல பண்றார், அவருக்கே அது ஃபெயிலியர். லக்ஷ்மணன் இல்லாம அந்த காரியம் பண்ணும்போது அவருக்கே ஃபெயிலியர். அதெல்லாம் கதை வரத்தே சொல்றோம். நாம பூஜை பண்ணும்போது லக்ஷ்மண சுவாமி இல்லாத ராமரை பூஜை பண்ணக்கூடாது.